உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பேசுவது Karthick. எழுத்தாளரும் பாடலாசிரியரும் கவிஞருமான na. Muthukumar ஐயா எழுதிய கவிதைகளை எல்லாம் கோர்த்து தொகுப்பாக ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. நம்ம எல்லாருமே நம்முடைய அன்றாட வாழ்க்கையில புடவைகளை விற்கிறவங்களை புடவைக்காரர்கள்னு சொல்லுவோம், காய்கறிகளை விற்கிறவங்களை காய்கறிக்காரர்கள்னு சொல்லுவோம், மளிகை சாமான்களை விற்கிறவங்களை மளிகை கடைக்காரர்னு சொல்லுவோம். ஆனா என்னைக்காவதும் ஒரு பறக்கும் உயிரிய யாராவது வித்து பார்த்திருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படித்தான் இருந்தது இந்த புத்தகத்தினுடைய தலைப்பை வாசித்த உடனே. ஆம், ஐயா எழுதிய புத்தகம் என்ன அப்படின்னா பட்டாம்பூச்சி விற்பவன். இந்த பட்டாம்பூச்சிக்கும் இந்த புத்தகத்திற்கும் என்ன ஒரு தொடர்பு இருக்கும் அப்படின்றத யோசித்து பாத்தீங்க அப்படின்னா, இந்த பட்டாம்பூச்சி பறக்கிறத பார்த்திருப்பீங்கல்ல, எவ்வளவு அழகா பறக்கும். அதுவும் இந்த காதல் பட்டாம்பூச்சிகள் ஒன்றை ஒன்று தன்னை சுத்தி சுத்தி வந்து எவ்வளவு அழகா பறந்து போகும் தெரியுமா? ஆனா நம்ம என்னைக்காவது பிடிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். ஒரு நாள் இந்த வாழ்க்கையிலேயே ஒரு முறையாவது அந்த பட்டாம்பூச்சியை பிடிச்சிருப்போம். அப்படி பிடிச்சு அப்படியே பூ போல நம்முடைய கைகள்ல வைத்து பார்க்கும்போது அந்த வண்ணத்து பூச்சி, அந்த பட்டாம்பூச்சியினுடைய சிறகில் இருக்கக்கூடிய அந்த வண்ணம் இருக்கு இல்லையா, அந்த வண்ணம் நம்முடைய கைகள்ல ஒட்டிக்கொள்ளும். அப்படி எப்படி அந்த வண்ணம் நம்முடைய கைகள்ல ஒட்டிக்கொள்கிறதோ அது மாதிரி இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய கவிதைகளை எல்லாம் வாசித்து பார்த்தோமேயானால், படித்து பார்த்தோமேயானால் நம்முடைய இதயத்துல அந்த வண்ணம் எல்லாம் அப்படியே பூசிக்கொள்கிறது. அந்த மாதிரியான ஒரு உணர்வை இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய கவிதைகள் நம்ம கிட்ட வந்து அப்படிப்பட்ட ஒரு உணர்வை ஏற்படுத்துகிறது அப்படின்னே சொல்லலாம். இந்த புத்தகத்துல முதல் கவிதையாக தூர் அப்படிங்கிற ஒரு கவிதை இடம்பெற்றிருக்கு. இந்த ஒரு தூர் கவிதைக்கும் ஐயா na. Muthukumar அவர்களுக்கும் நெருங்கிய ஒரு தொடர்பு இருக்கு. இந்த இலக்கிய உலகிற்கே அவரை அறிமுகப்படுத்துவதில் இந்த தூர் கவிதை அப்படிங்கிறது மிகவும் ஒரு பெரும் பங்கு வகித்திருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். அந்த கவிதையை படிக்கிறேன் பாருங்க. வேப்பம் பூ மிதக்கும் எங்கள் வீட்டு கிணற்றில் தூர்வாரும் உற்சவம் வருடத்திற்கு ஒரு முறை விசேஷமாய் நடக்கும். இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த வீடுகள் இருக்கு இல்லையா, அங்க கிணறு அப்படிங்கிறது பெரும்பாலும் அரிதாகவே காணப்படுது. முந்தைய காலங்கள்ல கிராமங்கள்ல கிணறு இல்லாத வீடே இருக்காது. ஆனா இன்றைக்கு நகர்ப்புறங்கள்லையும் இந்த கிணறுகள் வைத்த வீடு அப்படிங்கிறது மிகவும் மிகவும் அரிதாக காணப்படுது. அப்படி இருக்கக்கூடிய அந்த கிணற்றுல இந்த தூர் வாரக்கூடிய உற்சவம் இருக்கு இல்லையா, அத ஒரு கோவில் திருவிழா போலயே அவரு உருவகிக்கிறார். அப்படி அவங்க கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்றாரு. அடுத்து பாருங்க, ஆழ்நீருக்குள் அப்பா முங்க முங்க அதிசயங்கள் மேலே வரும்.
வருஷத்துக்கு ஒரு முறை அப்பா அந்த கிணற்றுக்குள்ள இறங்கி கீழே என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் எடுத்து அப்பா மேல வருவாரு அப்படின்னு சொல்றாரு. அப்படி அப்பா உள்ள இருந்து என்ன வெளியே கொண்டு வருவாரு அப்படின்றத பாக்குறதுக்கே ஒரு பிரமிப்பும் ஒரு வியப்பும் ஒரு ஆரவாரமும் இருக்கும் அப்படின்றத ஐயா அழகா சொல்றாரு. என்னென்ன மேல வரும் அப்படின்றத சொல்லியிருக்காரு பாருங்க. கொட்டாங்குச்சி, கோழி, கரண்டி, கட்டையோடு உள் விழுந்த துருப்பிடித்த ராட்டினம். இந்த ராட்டினம் அப்படின்னா அந்த கிணத்துக்கு சென்டர்ல ஒரு இரும்பு கம்பி வந்து ஒரு சக்கரம் மாதிரி இருக்கும், நம்ம அதுல கயிறு போட்டு எடுப்போம் இல்லையா, அத ராட்டினம் அப்படின்னு சொல்லுவாங்க. வேலைக்காரி திருடியதாய் சந்தேகப்பட்ட வெள்ளி டம்ளர், சேற்றுக்குள் கிளறி எடுப்போம் நிறையவை. இது மாதிரி நிறைய விஷயங்கள் அப்பா அந்த சேற்றை வெளியே வந்து கொட்டும் போது அதுக்குள்ள நம்ம கிளறி எடுப்போம் அப்படின்னு ஐயா சொல்றாரு. அடுத்து சேருடா சேருடா வென அம்மா அதட்டுவாள் என்றாலும் சந்தோஷம் கலைக்க யாருக்கு மனம் வரும்? அவர் தான் சொல்லிட்டாரு, அது ஒரு உற்சவம், அது ஒரு கோவில் திருவிழாவை போல நாங்க கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப அந்த சந்தோஷத்தை கலைக்க, அந்த குருவி கூட்டினுடைய சந்தோஷத்தை கலைக்க யாருக்கு மனம் வரும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து பாருங்க, அப்பா தூர் வாரிட்டாரு. இப்ப அப்பா மேல வரப்போறாரு. எப்படி வராருன்னு பாருங்க. பகைவென்ற வீரனாய் தலைநீர் சொட்ட சொட்ட அப்பா மேல் வருவார். தூர்வாரி முடிச்சாச்சு. அந்த ஆழ் நீருக்குள்ள இருந்து அப்பா மேல எந்திரிச்சு வர்றாரு. அப்ப அப்பாவினுடைய தலையிலிருந்து அந்த பகைவென்ற வீரனாய் போரில் வெற்றி பெற்ற ஒரு வீரன் எப்படி வேர்வை விறுவிறுக்க வருவானோ அது போல அப்பா தலைநீர் சொட்ட சொட்ட மேலே வர்றாரு அப்படின்னு சொல்றாரு. அடுத்து இந்த இடத்துலதான் ரொம்ப உன்னிப்பா கவனிக்கணும். இன்று வரை அம்மா கதவுகளின் பின்னிருந்துதான் அப்பாவோடு பேசுகிறாள். கடைசி வரை அப்பாவும் மறந்தே போனார் மனதுக்குள் தூரெடுக்க. ஐயா, எங்க அப்பா 20 அடி 30 அடி ஆழத்துக்கு கீழே போய் கிணற்ற தூர்வார தெரிஞ்ச அவருக்கு அம்மாவோட ஒரு ஊடல் இருக்கிறது, அம்மாவோடு ஒரு சண்டை இருக்கிறது. அது என்னவென்று பேசி அதை கலைக்க, அதை சரி செய்ய அப்பாவிற்கு இன்னும் மனதிற்குள் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஊடலை தூரெடுக்க மனசு வரலையே அப்படின்னு சொல்லி இருப்பார். ஆக்சுவலா ஒரு வாசிக்கும் போது ஒரு கிணற்றுக்குள் இருக்கக்கூடிய கழிவுகளை தூரெடுப்பதன் மூலமாக எப்படி ஒரு குழந்தைக்கு சந்தோஷம் கிடைக்கிறது அப்படின்றத உணர முடிஞ்சிச்சு. ஆனா கடைசியாக வரும்போது ஒரு தலைவனுக்கும் தலைவிக்கும் இடையே இருக்கக்கூடிய ஊடலை எவ்வளவு ஆழமாகவும் அழுத்தமாகவும் கவிதைத்துவத்தின் மூலமாக வெளிப்படுத்திருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது அப்படியே புல்லரிச்சிருச்சு. அந்த கடைசி தான், கடைசி வரை அப்பாவும் மறந்தே போனார் மனசுக்குள் தூரெடுக்க. தொடர்ந்து பேசுவோம். இந்த புத்தகத்துல இன்னும் நிறைய கவிதைகள் இருக்கு. அந்த கவிதைகளை பத்தியும் நம்ம தொடர்ந்து பேசுவோம். இணைஞ்சிருங்க. நன்றி. வாழ்க தமிழ்.